தற்குறி தற்குறின்னு சொன்னாங்க பாரு, தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டு. தற்குறி யாரு? தற்குறி யாருடா? யாரு? அன்னைக்கு வந்து நீ அரசியலில் இருக்க சொல்ல வந்து உனக்கு விஜய் தேவைப்பட்டான். அன்னைக்கு அரசியலில் இருக்கிறப்ப விஜய் கூப்பிட்டு கூப்பிட்டு சேர் போட்டு உட்கார வச்சு விஜய் தேவைப்பட்டான். இன்னைக்கு அரசியலுக்கு வரப்போ உனக்கு கொடையுதா? இன்னைக்கு கொடிதான்ற. அன்னைக்கு விஜய் வந்தால் தான் இந்த மீட்டிங்கில் வந்து ஒரு ஜனம் சேரும், ஒரு கெப்பாசிட்டி காட்டும். அப்போ நீ நானே அரசியலுக்கு வரப்ப என்ன ஆகும்? ஐநூறு கோடி விட்டு வராரு தளபதி. ஆனால் தெரு கோடியில் எங்களை விடமாட்டாருன்னு சொல்கிறேன். லாஸ்ட்டு ஃபைனலாக தெரு கோடியில் எங்களை விடமாட்டார். காலையில் சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன். விஜய் வந்து சும்மா காசு சம்பாதிக்கிறதுக்கு வரல, காசு சம்பாதிக்க வரல விஜய். இன்னும் வசதி ஓனா ஓ சொல்லிட்டாரு ஓப்பனா. இதுக்கப்புறம் நாங்கள் பணத்தை சம்பாதிச்சுனா ஏங்க எனக்கே அழுத்து போச்சுங்க. இருபதாயிரம் ரூபாய் வாங்குற எனக்கே வந்து அழுத்து போகுது. டேய் என்னடா பணம் இது, போடா நாலு பேர் குத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு. அப்போ பல கோடி சம்பாரிச்சு விஜய் என்ன பண்ணுவான்?